அதெல்லாம் பாடணும்.
கொடுப்பா.
ஆ நிக்கிட்டா எல்லாம் அல்ல.
வாங்கி வாங்கிக்க, ஃபோன் வாங்கிக்க. நீயே பேசு, வாங்கி பேச அப்படியே. உன் வாய்ஸ் தான் பேக்ரவுண்ட்ல.
அடாடா,
நான் தான் கிஷோர் சொன்னேன்.
எனக்கு கை நடுக்கமாக்குது, இல்லைன்னா புடிச்சிருவேன், சேக் ஆகும்.
ஆகட்டும் ஆ ஆகட்டும், பரவாயில்ல, நான் வாங்கி தரேன் வாப்பலாம்.
ஒழுங்கா சாப்பிடல.
இப்ப பேசு.
எல்லாம் அல்ல பராசக்தியின் அருளாலே அருளோடும் பொருளோடும் வீற்றிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ மகா வாராகியம்மன் ஆலயத்திலே அருள்மிகு ஸ்ரீ மகா வாராகியம்மன் ஆலயத்தில் ஆலயத்திலே பஞ்சமி திதி முன்னிட்டு அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனைகள், அதனைத் தொடர்ந்து பல்விதமான வாதியங்கள் முழங்க பல்விதமான சோடச உபசாரங்கள் என்று சொல்லக்கூடிய உபசாரங்கள் அனைத்தும் செய்யப்பட்டு அம்பாளாகப்பட்டவள் வீதி விழா புறப்பட தயாராக உள்ளாள். சிறிது நேரத்திலே அம்மனுக்கு சிறப்பான முறையிலே வளர்பிறை பஞ்சம் என்று பெண்களும் தேய்பிறை பஞ்சம் என்று ஆண்களும் செய்யப்பட்டு எல்லாம் அல்ல பராசக்தி அருள் கிருபாகடாட்சரம் கிடைத்து எல்லாம் அல்ல பராசக்தி கிருபா கடாட்சாரம் கேட்டு பெருவாழ் வாழ்மாறு பலன் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமின்றி இன்று வாராகிய வழிபட்டால் கேட்டது கேட்டபடி, சொன்னது சொன்னபடி, செஞ்சது செஞ்சபடி அனைத்தும் விரைவில் கிடைத்து
இந்தாண்ட உள்ள போயிடு.
எல்லாம் கிடைத்து பராசக்தி அருள் கையில் அபயவரதம் ஏந்தியபடி எங்கள் பராசக்தி காட்சி தந்து கொண்டிருக்கிறாள். அதனைத் தொடர்ந்து சங்கு சக்கரதாரியாக பெருமாளின் அம்சமாகவும் பரமேஸ்வரனின் அம்சமாகவும் பிரம்மாவின் அம்சமாகவும் மற்றும் எல்லாம் கலந்த அம்சத்திலே என் பராசக்தி ரூபிணி அமர்ந்து கொண்டிருக்கிறாள். பாருங்கள், அவள் அம்சத்தை பார்க்க கண்கோடி வேண்டும் என்று சொல்லலாம். சிறிது நேரத்தில் அம்மா புறப்பாடு விரைந்து புறப்பாடானது நடைபெற உள்ளது. அம்மானாகவள் புறப்பட்ட அந்த சற்று நொடிகளிலே அம்பாளுக்கு சகல விதமான வாத்தியங்கள் முழங்க அம்பாள் ஆடி வரும் அழகே அழகுதான். அவள் ஆடி வரும் பொழுது, அசைந்து அசைந்து வரும் பொழுது நம் வீட்டு செல்ல பிள்ளை குழந்தை எப்படி தவழ்ந்து தவழ்ந்து வருகிறதோ அது போல நம் அம்பாளாகப்பட்டவன் குழந்தை போல தவழ்ந்து தவழ்ந்து வருவது போல தூக்கும் அடியார்கள் அனைவரும் ஆனந்தத்தில் ஆனந்த வெள்ளத்தில் தன் தாயை எவ்வாறு தூக்கி கொண்டு வருகிறார்களோ அதே போல நம்மளது பராசக்தியையும் தூக்கி கொண்டு அந்த ஆனந்தத்தில் அம்மா வரும்பொழுது அவ்வளோ அம்சமா இருக்கும். இன்னும் சற்று நேரத்துல நீங்க எல்லாம் அதை பார்ப்பீங்க. அம்மா ஆடி வரக்கூடிய அந்த தருணத்துல ஓம் சக்தி வாராகி சக்தி என்று அழைக்க அம்மா ஆடி ஆவேச ஆர்ப்பரித்து தன்னுடைய ஊஞ்சலை நோக்கி அதாவது எப்படி ஒரு குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து, அதான் முன்ன சொன்ன மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து வராளோ அது போல மேலே ஏறி அவ வரும் பொழுது அந்த குழந்தை எப்படி தவ்வி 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 வருமோ அது போல குழந்தையாகவே வருவாள். கேட்ட வரங்களை குழந்தை எப்படி ஒரு சாக்லேட்டை கொடுத்துட்டு கேட்ட உடனே இந்தாப்பா அப்படின்னு அந்த குழந்தை இந்தாங்க அப்படின்னு கொடுக்குதோ அது போல வரத்தவ இந்தாப்பா இந்தாப்பா இந்தாப்பான்னு வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளலாக. அது மட்டுமின்றி மனதில் நினைத்த வரங்களையும் வாயால கேட்கறத விட மனசுல நினைத்து வரம் கேட்டா உடனே மனசுல இருக்கிறது தான் காதுல குழுமா. ஏன்னா அவ வந்து மனசுல குடிகொண்டவள், மனதில் குடிகொண்டு அம்பாளாகப்பட்டவள் வருவாள். இந்த பஞ்சமி திதியிலே பராசக்தி ரூபிணியானவள் ஆடி வரும் வேளையிலே அவளுக்கு காட்டக்கூடிய மகா தீபாராதனையும் பக்கம் வரக்கூடிய தீ பந்தங்களும் தீ பந்தங்களும் ஏந்தி அம்மா குழந்தையாக வந்தாலும் மகாராணி எப்பொழுது வெளியே வருகிறாளோ அது போலவே பராசக்தி ரூபிணியும் வந்து கொண்டிருக்கிறாள். கழுத்தில் முத்து மண்ணி முத்து மாணிக்கம் என்ன அனைத்து வகமான வண்ண மலர்கள் சூடி பா கண் கண்ணுக்கே குளிர்ச்சி குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு காட்சியிலே எழுந்து வரக்கூடிய பானையிலே அம்மாளாகல் பட்டவள் வந்து கொண்டிருக்கிறாள். நாம் எப்படி ஒரு பெண் மடிப்பு பிடித்து முந்தாணி சாற்றி வருகிறாளோ அது போலவே ஒவ்வொரு மடிப்பும் அவ்வளவு அம்சகமாக இருக்கிறது. அம்மாளாகப்பட்டவள் கேட்ட வரங்களை தருவதற்காக விரைந்து ஓடோடி வருகிறாள். அனைத்து பக்த கோடி பெருமக்களும் காத்திருந்து எல்லாம் வல்ல எங்கள் பம்பகாருடன் இணைந்தேன் பராசக்தி ரூபிணி வர வர காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருவாயிலே பம்பகார் வாயாலே எல்லாம் வல்ல பராசக்தி ரூபிணியை புகழ்ந்து ஒரு பாடல்.
பாடிக்கலாம் அப்படியே கட் பண்ணி பாடிக்கலாம்.
லைவ் யூடியூப்ல லைவ் போயிட்டு இருக்கு.